ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கலர் பேப்பரை வச்சு எப்படி ரோஸ் வந்து ஃபுல்லாக மேக் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அது அப்புறம் அதுக்கு வந்து கலர் பேப்பர் உங்களுக்கு என்ன கலர் தேவையோ அதை வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வயலட் கலர் எடுத்திருக்கேன். அதில் வந்து உங்களுக்கு தேவையான என்ன சைஸுக்கு உங்களுக்கு ரவுண்டு தேவையோ அந்த சைஸுக்கு நீங்கள் மொதல் எல்லா அந்த பேப்பர் ஃபுல்லாக ரவுண்டு போட்டு எடுத்துக்கோங்க. அந்த மணி ஃபுல்லாக எடுத்துகிட்டு அந்த அதுக்கப்புறம் சிசர் வச்சு அந்த ரவுண்டை ஃபுல்லாக குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம தனித்தனியாக எடுத்துக்கலாம். செப்பரேட்டாக எல்லா ரவுண்டையும் செப்பரேட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி பார்த்தாங்கன்னா எனக்கு இப்படி ரெண்டு பேப்பர் ஃபுல்லாக ரெண்டு கலர் பேப்பர் வந்து நான் இதுக்கு எடுத்திருக்கேன். ஃபார்ட்டி எயிட்டு சி ரவுண்டு வரும் இந்த மணி. அதை வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு உங்களுக்கு வாய் கொஞ்சம் குட்டியாக இருக்கிற மணி ஒரு கிளாஸோ இல்லை இந்த மணி கண்ணாடி கிளாஸோ இல்லை டம்ளரோ ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. நான் வச்ச மணி மொதல் ஒரு பெட்டலை மட்டும் இப்படி நல்லா மடக்கி வச்சுட்டு அது மேலே லைட்டாக க்ளூ அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு பெட்டல் இப்படியே மடக்கி மடக்கி வச்சுட்டு நம்ம அந்த ஓரத்தில் மட்டும் க்ளூ அப்ளை பண்ணிட்டு ஒவ்வொரு பெட்டலாக ஒட்டிட்டு ஒட்டிட்டு போகணும். இதோட அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுதேன் பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் இருக்கிற அந்த நாற்பத்தெட்டு பீஸ் ரவுண்டு கட் பண்ணி எடுத்தோம்ல, அது எல்லாத்தையுமே இதே மாதிரி இதே இதில் ஒட்டிக்கலாம். நம்ம மொதல் ஒரு ரோ ஒட்டும்போது மட்டும்தான் நமக்கு அந்த சைடில் சைடில் க்ளூ அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்த ரோ நம்ம ஒரு ரோ ஒரு ரவுண்டு முடிச்சுட்டு அடுத்த ரவுண்டு வரும்போது பார்த்திங்கன்னா ரெண்டுக்கும் ரெண்டு பெட்டலுக்கும் இடையில க்ளூ அப்ளை பண்ணிக்கணும். அந்த மணி இந்த சைடு கொஞ்சம் அந்த சைடு கொஞ்சம் அப்ளை பண்ணிட்டு அப்புறம் அந்த இருக்க மிச்ச பெட்டலாக வந்து நம்ம ஃபுல்லாக ஒட்டிக்கலாம். கொஞ்சம் பெட்டல்ஸ் ஒட்டினோடனே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உள்ளே இருக்க அந்த கேப் வந்து க்ளோஸ் ஆக ஆரம்பிக்கும். அந்த டைம் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா பெட்டல்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் உள்ளே தள்ளி தள்ளி ஒட்டினீங்கன்னா அந்த கேப்பே தெரியவே கூடாது. அந்த கிளாஸு உள்ளே இருக்கலாம் உள்பகுதி வந்து தெரியவே கூடாது, ஃபுல்லாக கவர் ஆகிடும். பார்த்திங்கன்னா நம்ம மாற்றி மாற்றி ஒட்டிக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு காட்டுதேன். ஃபைனலாக பாருங்கள், அப்படியே உண்மையான ரியல் ரோஸ் மணியே இருக்கும் பார்க்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் பெட்டல்ஸ் ஒட்டினதுக்கப்புறம் இந்த மாதிரி உள்ளே தள்ளி கொஞ்சம் இறக்கி ஒட்ட ஆரம்பிங்க. பார்த்திங்கன்னா இப்போயே நமக்கு வெளியில் வந்து அந்த அடுக்கடுக்காக வர ஆரம்பிக்கிது பாருங்கள். இந்த மணி இப்படி ஒட்ட ஆரம்பித்தோம்னா உள்ளே அந்த ஹோல் வந்து கவர் ஆகிடும். இப்போ இருக்கிற எல்லா கலர் பேப்பரையுமே நம்ம இந்த மணியை ஒட்டி எடுத்துக்கலாம். கடைசியாக ஒட்டும்போது உள்ளேயும் கொஞ்சம் கம் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க உள்ளே. ஏன்னா நம்ம முக்கால்வாசி வெளியே தான் வச்சு ஒட்டுதோம், மித்த எல்லாம் உள்ளே தான் வச்சு ஒட்டுதோம். அதனால் உள்ளே கொஞ்சம் கம் அப்ளை பண்ணிட்டு ஒட்டுங்க. அந்த ஹோல் க்ளோஸ் ஆனோடனே மொதல் எப்படி நம்ம ஒட்டினோமோ அதே மாதிரியே வெளியே மிச்சம் இருக்க பெட்டல்ஸ் எல்லாத்தையுமே ஒட்டிக்கலாம். இப்போ என்கிட்ட இருக்க எல்லா பெட்டல்ஸுமே ஒட்டி முடிச்சாச்சு. ஒட்டி முடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது நம்ம ரொம்ப கஷ்டப்படலாம் தேவை.
கிளாஸை இப்படி நேராக நிமித்தி இப்படி இப்படி ஒரு அழுத்தம் கொடுத்து எடுத்தாலே ரோஸ் வந்து ரெடி ஆகிடும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, அப்படியே ஹெச்எஸ்எல் ரியல் ஃப்ளவர் மாதிரியே இருக்குது. அடுத்து இந்த ஃப்ளவருக்கு வந்து கீழே வந்து நம்ம க்ரீன் கலர் இந்த மாதிரி கலர் பேப்பர் எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம எப்பயும் இந்த மாதிரி குட்டியாக சுருட்டி எடுத்துக்கோங்க. கீழே வந்து நம்ம காம்பு மணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அந்த க்ரீன் ஷீட்டை வச்சு இந்த மாதிரி ஃபுல்லாக சுற்றி ஃபெவிகால் அப்ளை பண்ணி அதையும் ஒட்டிட்டு நம்ம அந்த மேப்பு எந்த இது வந்து நல்ல தடுசாக இருக்கோ அந்த சைடை வந்து பூவுக்கு அடியில் வச்சு ஒட்டிக்கலாம். நம்ம பார்த்திங்கன்னா நான் அந்த சைடை வந்து இப்படி மடக்கி விட்டுட்டு அதில் கொஞ்சம் ஃபெவிகால் அப்ளை பண்ணிட்டு இப்போ நம்ம அந்த பூ இருக்கிற இதுலேருந்து இதை வந்து ஒட்டிக்கலாம். சும்மா ஸ்டிக் பண்ணி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் காய விட்டு எடுத்தாலே போதும், நல்லா ஒட்டிக்கும் பேப்பர்னால். பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ளவர் வந்து ரெடி ஆகிட்டு நான் இதே மாதிரி நிறையா கலரில் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், எல்லா கலருமே அழகாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி ரெடி பண்ணி நம்ம ஃப்ளவர் வேஷாக கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.